ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம். நீங்க முன்ஜென்மம்னு சொன்னதும் எனக்கு இந்த கர்மாவை பத்தி ஞாபகம் வருது. அதாவது கர்மான்னு சொல்றோம், அதே மாதிரி நல்வினை தீவினைன்னு சொல்றோம்.
கர்மாங்கிறது செயல்பட்ட அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. கர்மானா கர்மம்னு அர்த்தம், கர்மம்னா செயல்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, அந்த கர்மா வந்து போன பிறவியில செஞ்ச பாவ புண்ணியங்கள் இந்த பிறவியை வந்து பாதிக்குதா, தாக்குதா, நல்லது செய்தா?
பாவ புண்ணியங்கள், அதான் இந்த உடம்பு உயிரை செய்யக்கூடிய குற்றங்கள் உயிரை சேரும். உடம்பும் உயிர் தான் சேர்ந்தது. தனி உயிர் பாவம் செய்ய முடியாது, தனி உடம்பும் பாவம் செய்ய முடியாது. தனி உடம்பு பணம், தனி உடம்பு ஆன்மா என்பது சித்தணு, ஒரு சித்தணு தான் அது. அது உடம்புல இருக்கும்போது இந்த உடம்பு உயிரும் சேர்ந்து செய்யக்கூடிய பாவ புண்ணியம் உயிரை சேரும். அந்த உயிரை நடுவனை இருந்தால் அந்த உயிர் பண்புள்ள குடும்பத்தை பிறக்க செய்யும், தீவினை இருந்தால் பாவி குடும்பத்தை பிறக்க செய்யும். அதான் முன் செய்த கர்மங்கிறது.
இப்போ நல்ல அறிவு, ஆற்றல், திறமை, முயற்சி இத்தனையும் இருந்து சில பேருக்கு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்கல. அதே சமயத்துல வந்து ஒரு தீய வழியில போறவன் சீக்கிரமா பணக்காரன் ஆயிடுறான், புகழ் வாங்கிடுறான். அப்படின்றப்போ இப்ப நல்ல வழியில இருக்கிறவன் யோசிக்கிறான், நாம ஏன் வந்து இப்படி நல்ல வழியில அமைதியா எதுவும் இல்லாம இருக்கணும், அதுக்கு அந்த வழி நல்லது போல இருக்கே, அவனுக்கு எல்லாமே கிடைச்சிருதே அப்படின்னு நினைக்கிறான்.
அதெல்லாம் சும்மா. அப்ப என்ன சொல்லுவான், சில பேருக்கு செல்வம் சேருதுன்னு சொன்னா முன் செய்த நடுவனே, அதுக்காக அவன் அவன் தவறான பாதை போட்டானோ, முன் செய்த நடுவனே இருந்துச்சு செல்வம் சேர்ந்துருக்கு, அதுக்காக வந்து அவனை குறை சொல்ல முடியாது. அவன் அவன் பாதையை புண்பட்ட நினைச்சானா உள்ளதும் போயிடும். அலை கொண்ட எல்லாம் அளப்போம் கிளப்பினும் பிற்பக்கு நற்பாகன்னு சொன்னான். பிறர் வருந்துபடி பொருள் சேர்த்தால் நம்மை வருந்துபடி செய்துவிட்டு போகும். அலை கொண்ட எல்லாம் அளப்போம் கிளப்பினும் பிற்பயக்கும் நற்பாகன்னு சொன்னான்.
கிடைத்த அளவை வச்சு அமைதி அடையணுமா? கிடைத்ததை வச்சு அமைதி அடையணுமா?
அதுக்கு வந்து திருவுருத்தோடு இருக்கணும். அப்ப என்ன செய்வான், மனசை வந்து விரிவுபடுத்திட்டே போயிட்டு இருப்பான். ஒரு ஒரு லட்சம் சேர்ப்பான், அப்புறம் இன்னொரு லட்சம் சேர்ப்பான், அப்புறம் இன்னொரு லட்சம் சேர்ப்பான். இந்த மனசு ரப்பர் பைய பிரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும். கிடைத்தது போதும் நினைக்கிறதுக்கு புண்ணியவான்களுக்கு மட்டும் தான் முடியாது. புண்ணியவான்களை மட்டும் நமக்கு கடவுள் தான் கொடுத்துருக்கலாம். அவன் நம்ம வேணா பையனுக்கு நிறைய நிறைய வழிவான். மற்றவெல்லாம் செல்வம் சேர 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 அதுல செய்யலாம், இதுல செய்யலாம், அதுல 10 கோடி கிடைக்கும், அதுல 5 கோடி கிடைக்கும் போய்கிட்டே இருப்பான். கடைசியில் அவன் கற்பனை போட்டுக்கிட்டே போயிருப்பான், பைசா ஆகிட்டே இருக்கும், ஊருக்கு போயிடுவான்.
புண்ணியவான்களுக்கு இந்த கிடைத்த அளவை வச்சு மன திருப்தி, மன நிறைவு கிடைக்கும்.
அதே புண்ணியவனா இருந்தாலும் அவன் திருவடி பூஜை செய்திருக்கணும். புண்ணியம் செய்த மக்கள் திருவடி பூஜை செய்ததான் கிடைச்சது போதும், கடவுள் தான் கொடுத்துருக்கிறான், நம்ம அவன் தான் அவைப்படு போவோம். அப்ப என்ன செய்வான், மன அமைதி கிடைக்கும்.
மன அமைதி கிடைக்கும்.
அதான் மதம் சொன்னான், தனக்கு உரிமை இல்லாதான்னு சொன்னான். ஞானிகள் ஆசி இல்லாமல், மகன் ராமனுக்கு ஆசி இல்லாமல் ஒருவனுக்கு சாந்தம் உண்டாகாது. கிடைச்சது போதும் என்று நினைக்கிற நினைப்பே ஞானிகள் ஆட்சியால் தான் முடியும். ஏன்னா மனசு ஓடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும். கோடி கணக்கா சம்பாதிச்சிருப்பான், இன்னும் கோடி போய் போய்கிட்டே இருப்பான். கடைசியில கோடி கணக்கா சம்பாதிச்சுப்பேன், தெரு கோடியில போய் நிற்பான்.